கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மகப்பேறு சிகிச்சை பிரிவில் பிறந்து 4 நாட்களேயான பச்சிளம் குழந்தையை கடத்தி செல்ல முயன்ற பெண்ணை பிடித்து தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்த பொதுமக்கள். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மகப்பேறு சிகிச்சை பிரிவில் சரவணன் திவ்யா தம்பதியினருக்கு கடந்த 4 நாட்களுக்கு முன்பு ஆண் குழந்தை பிறந்துள்ள நிலையில் மருத்துவமனையில் உள்ள திவ்யாவுடன் அவரது மாமியார் தங்கம்மா என்பவர் உடன் இருந்த நிலையில் நேற்று முதலே இந்த அரசு மகப்பேறு மருத்துவமனையில் சுற்றித் திரிந்த பெண் ஒருவர் தங்கம்மா அருகில் நேற்று இரவு படுத்திருந்த நிலையில் திடீரென்று அதிகாலை 3 மணி அளவில் தங்கம்மாவின் பேரனான பிறந்த 4 நாட்களேயான பச்சிளம் குழந்தையை அந்த பெண் கடத்தி கொண்டு அங்கிருந்து ஓடிய போது தங்கம்மா கூச்சலிட்ட நிலையில் அருகிலிருந்த பொதுமக்கள் மற்றும் மருத்துவமனை துப்புரவு பணியாளர்கள் உதவியுடன் அந்த பெண்ணை பிடித்து அவரிடமிருந்த குழந்தையை கைப்பற்றிய நிலையில் தொடர்ந்து அந்த பெண்ணிற்கு பொதுமக்கள் சேர்ந்து தர்ம அடி கொடுத்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அந்த பெண்ணை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் காவல்துறையினர் வந்தவுடன் அந்த பெண்ணை விசாரிக்காமல் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றதால் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என எண்ணிய பொதுமக்கள் திடீரென்று கள்ளக்குறிச்சி அரசு மகப்பேறு மருத்துவமனை முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் காவல் ஆய்வாளர் ராபின்சன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குழந்தையை கடத்திய பெண்ணுக்கு சட்டப்படி தண்டனை பெற்றுத்தரப்படும் என உறுதி அளித்ததைத் தொடர்ந்து அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.